வணக்கம் உறவுகளே. தமிழ்நாட்டில் தமிழ் சமூகத்தை அழிப்பதற்கு துணை போகும் கூட்டங்கள், பட்டியல் இன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் தலித்தாகவும் மற்ற சமுதாயம் எல்லாம் உயர்ந்த ஜாதி, நாங்கள் அந்த பரம்பரை இந்த பரம்பரை என்று பீத்திக் கொள்கிறார்கள். யார் வேண்டுமானாலும் பெருமை பேசிக்கொள்ளலாம், அது அவரவர்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம். பட்டியல் இன சமுதாய மக்களை தேர்தலுக்கு மட்டும் பயன்படுத்துகிற கூட்டம்தான் அனைத்து சமுதாயத்தில் உள்ள அரசியல்வாதிகள். அது அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், இன்னும் எத்தனையோ கட்சிகள் இருக்கட்டும், இவர்களெல்லாம் தேர்தலுக்கு மட்டும் பட்டியல் இன சமுதாய மக்களை பயன்படுத்துகிறார்கள். அந்த பட்டியல் இன சமுதாய மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் இத்தனை அரசியல் கட்சி தலைவர்களும் அங்கு போவதில்லை, அவர்களுக்காக குரல் கொடுப்பதில்லை. அவர்கள் ஏதோ தீண்டத்தகாதவர்கள், அவர்களை பார்த்தா ஏதோ இவங்களுக்கு ஏதோ அச்சமா, ஓட்டு மட்டும் அவர்கள்ட்டருந்து வாங்குறாங்க. ஓட்டு கேட்க போகையில் அந்த சமூக மக்களை, பட்டியலின மக்களை பூரா திரட்டிக்கிறாங்க, வாங்க ஓட்டு கேட்க போகணும்ட்டு. அதே மாதிரி வெற்றி பெறுறதுக்கு கூட வச்சுக்கிறாங்க. கூட்டம் போடுறதுக்கு ஒவ்வொரு கட்சிக்காரனும் கூட்டம் போடுறதுக்கு பட்டியலின சமுதாய மக்கள் தயவு இல்லாமல் ஒருத்தன் கூட கூட்டம் போட முடியாது. இன்றைக்கி நீங்கள் தமிழ்நாட்டில் எத்தனை கட்சி, லட்சம் கட்சி இருந்தாலும் பட்டியலின மக்களுடைய அந்த ஒத்துழைப்பு இல்லாமல் ஒருத்தன் கூட இங்கே கட்சி நடத்த முடியாது. அப்படிப்பட்ட மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் இங்கே இருக்கிற அத்தனை கட்சிகளும் நம்பிக்கை துரோகிகளாக இருக்கிறார்கள். ஏதோ அவர்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் உயர்ந்த ஜாதி, அந்த பட்டியலின மக்கள் வந்து தாழ்ந்த ஜாதி என்று இழிவுபடுத்தி பேசுகிறார்கள். நானே என் கண்ணு முன்னாடி நிறைய பார்ப்பேன். இவ்வளவு கேவலமான உலகமாக இருக்குது. இங்கு ஜாதி வெறி பிடித்தவன் ஒரு கூட்டம் இருக்கிறான். அது எல்லா சமுதாயத்திலும் இருக்குது. இந்த பட்டியலின சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேசுறதுக்குன்னு நாங்கள் தான் உயர்ந்த ஜாதி, நாங்கள் தான் அந்த ஜாதி, நாங்கள் தான் இந்த ஜாதி என்று பெருமை பேசுகிறவன் எல்லா சமுதாயத்திலும் இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்து மதவெறி பிடித்தவன் வந்து எவன் இந்த ஜாதி வெறி பிடிச்சவன் இருக்கிறான்னா அவன் தான் என்ன பண்ணுறது, இஸ்லாமியரை எதிர்க்கணும், சிறுபான்மை மக்களை எதிர்க்கணும். அப்போ என்ன பண்ணுறான்னா ஒரு மதத்தை கையில் வச்சுக்கிறாங்க. மதவெறியை தூண்டுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்து மதவெறி பிடிச்ச கூட்டம், அந்த ஜாதி கட்டமைப்பில் இருக்கிறவன் தான், ஜாதி வெறி பிடிச்சவன் தான் அந்த இந்து அமைப்பு ஆர்எஸ்எஸ்ஸாக இருக்கட்டும் எல்லா கட்சியிலும் இருப்பான். இந்த இந்து கொள்கை உள்ளவன் அவன் ஒன்றாம் நம்பர் ஆபத்தானவர்கள்.
நம்மளே பார்த்துடலாம். 10 நிமிஷத்தில் அவன் கூட பழகுனாலே அவன்கிட்ட இருந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இவன் எவ்வளவு மத வெறி பிடிச்சவன், இவன் எவ்வளவு ஜாதி வெறி பிடிச்சவன், இவன்கிட்ட வந்து பழகலாமா வேணாம்ன்றதை நம்ம ஒரு நாளில் கண்டுபிடிச்சிடலாம். இல்லை 10 நிமிஷத்தில் கூட கண்டுபிடிச்சிடலாம். பட்டியலின மக்களை கோயிலுக்குள்ளே விடக்கூடாதுன்றாங்க. ஒவ்வொரு ஊரில் தனி சுடுகாடு ஒன்று வச்சிடறாங்க, தனி பாதை அமைச்சிட்றாங்க. அவர்களுக்கு இந்த ஊருக்குள்ளே வந்து அந்த ஜாதி தனியாக இருக்குன்னு, இந்த ஜாதி தனியாக இருக்குன்னு பிரித்து வச்சுறாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அவன் நம்மளை வந்து ஒதுக்க ஒதுக்க என்ன பண்ணான்னா அந்த மக்களுக்கு வந்து நம்ம மேலே, மற்ற சமுதாயத்து மேலே கோபங்கள் வரத்தான் செய்யும். நம்மளும் மனிதர்கள் தான், நம்மளும் கல்வி பொருளாதார ரீதியாக தொழில் ரீதியாக நம்மளும் முன்னேறிக்கிட்டு இருக்கிறோம். ஏன் நம்மளை மட்டும் ஒதுக்கி பார்க்குறாங்கன்னா அப்போ பட்டியலின சமுதாய மக்களுக்கு கோபங்கள் வரும். இப்போ நீங்கள் இஸ்லாமியர் யார், கிறிஸ்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற அனைத்து தமிழ் குடி உறவுகளிலிருந்து நம்மளை இழிவுபடுத்தி பேசுகிறான், நம்மளை வந்து ஒதுக்கி பார்க்குறான். ஏன் நம்ம இந்த மதத்தில் நம்ம இருந்துக்கிட்டு நம்மளை கேவலமாக பேசுகிறாங்க? அப்போ இந்த மதத்தை விட்டு நம்ம மதம் மாறுன்றக்காகத்தான் இஸ்லாமிய மதத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க, கிறிஸ்தவ மதத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. இங்கே யார் வந்து தேவைக்காக அங்கே போகலாம், இவர்களுடைய அச்சுறுத்தலுக்காக, இவர்களுடைய பேச்சு, இவங்க வந்து தன்னைத்தானே வந்து உயர்த்தி பேசிக்கிறதுனால இதை விட்டு நம்ம வெளியில் போய் நம்ம சுதந்திரமாக இருப்போம்ன்றக்காகத்தான் இஸ்லாமிய மதத்தையும் கிறிஸ்தவ மதத்தையும் பின்பற்றுறாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஜாதி வெறி பிடித்தவனை இந்த 2026 தேர்தலில் ஒருத்தன் கூட எம்எல்ஏ ஆகக்கூடாது. ஒரு தெருவில் கூட அவனுடைய நடமாட்டமே இருக்கக்கூடாது. இந்த இந்து மதவெறி பிடித்தவன் வந்து பாஜக கட்சியில் நிற்பான். அதே மாதிரி எல்லா கட்சியிலையும் இருக்கிறாங்க. எல்லா திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ்லேயே வந்து இந்து மதவெறி பிடிச்சவனு இருக்கிறான், ஜாதி வெறி பிடிச்சவனு இருக்கிறான். இவங்களை பூராத்தையுமே நீங்கள் களை எடுத்து உங்களுக்கான தேவைகளையும் உங்களுக்கான உரிமையும் ஒவ்வொரு மனிதனும் உருவாக்க வேண்டும். இன்றைக்கி யாதவ சமுதாய இளைஞர்கள்ட்ட போய் கேளுங்க, அவங்களுக்கு அரசியல் தெரியாது. நீங்கள் இப்போ மதுரை கிழக்கு தொகுதியில் அதிகமாக யாதவர் இருந்தால் கூட அங்கே வந்து ஆதிக்க ஜாதி வெறி பிடிச்சவன் தான் எம்எல்ஏவாக இருப்பேன், அமைச்சராக இருப்பேன். நீங்கள் மேலூருக்கு போனாலும் சரி, உசிலம்பட்டிக்கு போனாலும் சரி, தூத்துக்குடி போனாலும் சரி, திருநெல்வேலி போனாலும் சரி, நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு போனாலும் ஆதிக்க ஜாதி வெறி பிடிச்ச கூட்டம், ஆதிக்க இந்து வெறி பிடித்த கூட்டங்கள் தான் தன்னை வளர்த்து கொள்றதுக்கு சாதி சண்டைகளை தூண்டி விடுவான், இந்து மத சண்டைகளை தூண்டி விடுவார்கள்.
இவர்கள் கூட எப்போதும் பயணம் பண்ணாதீங்க. யாதவ இளைஞர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, என்னைய உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, என் கூட நீங்கள் சேர்ந்து பயணம் பண்ணாலும் பண்ணலை என்றாலும் நான் யாதவ சமுதாயத்துக்காக மட்டும் அரசியலுக்கு வரலை. என்னை நம்பி வருகின்ற அனைத்து சமுதாயத்திற்காக நான் அரசியலில் பயணம் பண்ணுவேன். என்னை இந்த யாதவ மக்கள் ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கலாலும் சரி, அதை பற்றி நான் ஒரு நாள் கவலை இல்லை. ஏதோ தேர்தல் வர்ற நேரம் மட்டும் நான் யாதவ சமுதாய தலைவர், நான் யாதவ கட்சி தலைவர்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட பணம் சம்பாதிக்கிறதுக்காக நான் வரல. அந்த பொழப்பு எனக்கு தேவையில்லை. அது வருவாங்க, தேர்தல் வரும்போது 100 இயக்கங்கள் வருவாங்க, 100 கட்சிகள் வருவாங்க, நாங்கள் யாதவருக்கு அதை செய்வோம் இதை செய்வோம்ட்டு ஏமாற்றி பிழைக்கிற பொழப்பு எனக்கு தேவையில்லை. மக்களுக்காக போராடுவோம் என்றும் உங்களில் ஒருவன் ஏ.கே. பூமிராஜன், தாய்நாடு மக்கள் கட்சி.